தெய்வீக ரகசியங்கள் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதன் பலனாக துலாம் ராசி அன்பர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்று காணவிருக்கிறோம். இதுவரை உங்கள் ராசிக்கு ஏழிலே குரு பகவான் இருந்தார். இப்பொழுது எட்டாம் இல்லத்திலே வருகிறார். குரு தனத்திற்கு அதிபதி. எட்டு என்பது ஆயுள் வில்லங்கஸ்தானம் என்று சொல்ல வேண்டும். இந்த எட்டாம் பாவத்திலே குரு பகவான் வரும்பொழுது உங்களுக்கு பண பற்றாக்குறை, பணத்தட்டுப்பாடு போன்ற அனைத்து விதமான சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த ஒரு வருட காலம் புதிய முயற்சிகள் நீங்கள் செய்ய வேண்டாம், புதிய ஒப்பந்தங்கள் வேண்டாம், புதிய செலவுகளை தவிர்த்து விடுங்கள். ஏற்கனவே நீங்கள் எடுத்துக்கொண்ட தொழில், வியாபாரம் போன்ற நடந்து கொண்டிருக்கின்ற வியாபாரத்தில் மட்டும், நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது முக்கியமானது. பொருளாதாரத்தில் பொருளாதாரத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். சிலர் வீடு வாங்குவார்கள், சிலர் வாகனம் வாங்குவார்கள். அவர்கள் கடன் பட்டுத்தான் வாங்குவார்கள். இந்த நேரத்தை தவிர்ப்பது நல்லது. அத்தியாவசியமாக அவசியமாக இருந்தால் மட்டும் நீங்கள் முயற்சி செய்யுங்கள், இல்லை என்றால் தவிர்த்து விடுவது நல்லது. இதுவரை திருமணம் நடக்காமல் இருந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது திருமண பாக்கியம் கிட்டப்போகிறது. திருமணத்திற்காகவும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். கடன் வாங்கித்தான் திருமணம் நடக்கும். ஆறுக்குடையவர் எட்டில் பயிற்சியாகிறார். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடன் வாங்கும் சூழ்நிலை துலாம் ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக வரும். சகோதர வழியால் செலவு. மூன்றாம் பாவாதிபதி எட்டில் சென்று மறைந்து விட்டதால் சகோதர இளைய சகோதர வழியால் செலவு ஏற்படும். துக்கங்கள், கஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மூன்றாம் பாவாதிபதி இளைய சகோதரம் எட்டிலே வருவதால் இளைய சகோதரரால் உங்களுக்கு மனக்கசப்போ அல்லது கஷ்டமோ துன்பமோ துயரமோ ஏதோ ஒரு வகையில் மன சஞ்சலம் இந்த குரு பகவான் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ஏற்படுத்தியே தீரும். ஆகவே சகோதர வழியில் வார்த்தையை அளந்து பேசுங்கள், வார்த்தையை விட்டு விடாதீர்கள். ஆயுள் கூடும். உடம்பு முடியாமல் இருக்க துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது உடல் நலம் தேறி வர காலம். மருந்தால் பர பரிகார மார்க்கத்தால் அவர்களுக்கு உடல் நலம் தேறி வரும். மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நாலாம் பாவத்தை வந்து பார்க்கிறார் குரு பகவான். நாலாம் இல்லத்தை பார்ப்பதால் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்கு தேர்ச்சி பெறுவார்கள். விரய பாவத்தை பார்க்கறதுனால செலவு கொடுப்பார். எட்டில் இருக்கிறதுனால தனம் கஷ்டம் கிடைப்பது அரிது. இரண்டாய் பார்ப்பதால் எந்த வகையிலோ பணம் வந்து கொண்டு இருக்கும். யாரோ ஒருத்தர் வந்து கொடுப்பாங்க. எப்படியோ அவர்களுக்கு கஷ்டங்கள் தீரும். நாலாம் இல்லத்தை பார்ப்பதால் மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு, அதாவது துலாம் ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களே இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாக போகிறது. உங்களுக்கு இப்பொழுது ராகுவும் கேதுவும் ஆறு பன்னிரெண்டில் இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ராகு ஆறில் இருக்கிறது, கேது பன்னிரெண்டில் இருக்கிறது. மறைமுக எதிரிகள், மர்ம எதிரிகள் இருக்க வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வார்த்தையிலே கவனம் தேவை. ஏன்னாக்கா துலாம் ராசிக்கு ரெண்டு கூடையவர் செவ்வாய். மிடுக்கான பேச்சு பேசுவாங்க, எடுத்தான் கவுத்தன்னுட்டு. அந்த செவ்வாய் வலுத்திருந்தால் அவர்கள் பேச்சிலே டாம்பீகம் இருக்கும். ஆக ஜாக்கிரதையாக பேச வேண்டும். எந்த வார்த்தையை நம்ம விடுறோம், அதுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறது யோசனை பண்ணி பேசணும். துலாம் ராசி அன்பர்கள் இப்பொழுது வார்த்தையை விட்டாங்கன்னாக்கா பகைமை தான் வளரும். ஆக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் இந்த துலாம் ராசி அன்பர்கள். ஆறு பன்னிரெண்டிலே ராகு கேது இருப்பதால் கால சர்ப்ப தோஷ பரிகார பூஜை செய்யணும். காளஹஸ்தியில் செய்யலாம். காட்டாங்குளத்தூர் சென்னையில் இருக்க காட்டாங்களத்தூரில் காளஹஸ்தீஸ்வரர் கோயில் இருக்குது, அங்கே செய்யலாம். திருப்பாம்புரம் செய்யலாம், நெல்லை சங்கரன் கோயிலில் செய்யலாம். இப்படி ஏராளமான கோயில்கள் நம் தமிழ்நாட்டிலும் ஆந்திராவிலும் இருக்கிறது. அங்கே சென்று நாகதோஷ பரிகார பூஜை செய்து விடுங்கள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கூட வரும். திருமணமாகி சில துலாம் ராசி அன்பர்கள் வெளிநாடு போயிடுவாங்க. பன்னிரெண்டாம் இல்லத்தை குரு பார்ப்பதாலும் எட்டிலே குரு அமர்ந்திருப்பதாலும் திருமண யோகம் சில பேருக்கு வன் உண்டு. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் சில பேருக்கு நிச்சயம் அம அமைந்தே தீரும். அவங்க ஜனனகால ஜாதகத்தில் ஃபாரின் போகணும் கல்யாணம் ஆகின்னு இருந்தால் இப்பொழுது அதுக்கு தருணம். கல்யாணத்துக்கு காத்து கொண்டிருக்கின்ற துலாம் ராசி அன்பர்களை பற்றி நான் சொல்கிறேன். வியாழந்தோறும் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு விளக்கு ஏற்றி நவகிரகத்தை சுற்றி வாருங்கள். பரிகார பூஜையாகும். வாராவாரம் செய்யக்கூடிய பரிகாரம். திருத்தணி முருகரை நேரில் சென்று வழிபட்டு அர்ச்சனை செய்து வாருங்கள். புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். ஓம் நமசிவாய மந்திரம், ஓம் நம சிவாய நமக என்ற நமசிவாய மந்திரத்தை உச்சரித்து கொண்டிருந்தால் துலாம் ராசி அன்பர்கள் இந்த ஓராண்டு ஒன்னரை ஆண்டு காலத்தை தாண்டி விடுவார்கள். கஷ்டகாலங்கள் தீர்ந்துவிடும் என்பதை தெரிவித்து கொண்டு ஜோதிட சந்தேகங்கள் உள்ளவர்கள் என்னோடு தொடர்பு கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு தங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.